ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி பாப்பா ஸ்கூல் விட்டு வரதுக்குள்ளேயும் அவளுடைய ஸ்நாக்ஸுக்கு ராகி மாவு வச்சு ராகி முறுக்கு தான் சுட போகிறேன். நல்ல மொறு மொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். இன்ஸ்டன்ட் ராகி மாவு வச்சு தான் செய்ய போகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ராகி மாவு முறுக்கு செய்கிறதுக்கு நான் கடைகளில் விற்கிற பாக்கெட் மாவு தான் வாங்கினேன். அந்த மாவுலேருந்து ஒரு கப்பு மாவு தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாவு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு குழிக்கரண்டி அரிசி மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கப்பு ராகி மாவுக்கு ஒரு குழிக்கரண்டி அரிசி மாவு சேர்த்தா போதுமானது, அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். அதே கரண்டியால் முக்கால் குழிக்கரண்டி கடலை மாவு சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். வெள்ளை எள்ளு சேர்க்கும்போது ராகி மாவு முறுக்கு பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். கருப்பு எள்ளும் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். பட்டர் சேர்த்து நல்லா பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். பட்டர் சேர்க்கும்போது முறுக்கு வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே நீங்கள் நார்மலாக முறுக்கு சுடும்போதும் கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் வந்து டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்லா பிணைஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் மிதமான வெப்பத்தில் இருக்கிற சுடுதண்ணியை எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தொளிச்சு விட்டு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சு கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து மாவு கொஞ்சம் லூஸாக இந்த மாதிரி வந்து சாஃப்டாக பிணைஞ்சு கொடுத்துக்கணும். இப்போ வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு ரெஸ்ட்டில் விட்டுறலாம். மாவை மூடி போட்டு ரெஸ்ட்டில் விட்டுறலாம். பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா மாவு வந்து முறுக்கு சுடுற பதத்துக்கு சாஃப்டாக நல்லா ரெடியாகி வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும் மாவு. அப்போ தான் வந்து முறுக்கு வந்து கரெக்டாக வந்து அந்த ஷேப் நமக்கு கிடைக்கும், உடஞ்சி போகாமல் இருக்கும் உள்ளேயே. இல்லைனா வந்து ஷேப் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இப்போ வந்து முறுக்கு சுடுற குழாயில் வந்து கொஞ்சம் போல் எண்ணெயோ நெய்யோ வந்து சுற்றி எல்லா பக்கமும் அப்ளை பண்ணிவிட்டு கொஞ்சம் மாவு எடுத்து அந்த குழாய்க்குள்ளே வச்சுட்டு நல்லா காய வச்ச எண்ணெயில் அடுப்பை மிதமான வெப்பத்தில் வச்சுட்டு முறுக்கை வந்து நல்லா சுற்றி விட்டுக்கலாம். சுற்றி விட்டு நல்லா செவக்க வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக அடுப்பு சுத் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். அவ்வளோதான், நல்லா வந்து முறுக்கு மொறுமொறுன்னு சுட்டு எடுத்தாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் சுட்டு எடுத்துக்கலாம்.
குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியாகவும் இருக்கும். பட்டரு ராகி மாவுலாம் சேர்க்கறதால பயங்கர ஹெல்த்தியாக இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுட்டு முறுக்கு எல்லாத்தையும் ஒரு பக்கெட்டில் சேர்த்து நல்லா வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கும் நம்ம கொடுத்து விடலாம். Okay, bye.